அதற்காக இந்த புஷ்பாஞ்சலி முதலாம் ஆண்டாக எல்லா பெண்களும் மனமுவந்து அள்ளி கொடுத்திருக்கிறார்கள்.
குரு விஷ்ணு குரு சாட்சாத் பரம் பிரம்மா சுக்லாம் வரதரம் விஷ்ணு பிரசன்னவதனம் தியாயேத். ஓம் பூஹ பிராணாந்த ஓம் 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 மமோபாத்த துரித ஸ்ரீ பிரீத்யர்த்தம் சிவசம்போ ராஜ்ய ஆத்ய பிரம்மணः துரிய பிராப்தே சேவராக கல்பே வயச மாசரத்து வித்ய பிரதிவாச சம்முக்தாயாம் சுபதிதோ சுகியாம் சுபதிதோ சதநட்சத்திர சம்முக்தாயாம் சுபநட்சத்திர சுபயோக சுபகரண
விஜயன்மணி பூமியன்மணி ஜன்மாந்தஜன்மணி சகலதோஷ நிவாரண.
விஷயங்கள் இருந்தாலும் இது ரொம்ப முக்கியமான சமர்ப்பணம் என்ன அப்படின்னா இந்த புஷ்பமா இருக்குது. ஏன் அப்படின்னா ஒரு தாவரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த தாவரத்தோட உச்சபட்ச சாத்தியம் என்னதுதான், மலர் தான்.
நம பார்வதி பதகே ஹரஹர மகாதேவம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சாரதா பீட நிலையே ஜெகதம்பிகே. எல்லாம் வல்ல எம்பெருமானின் பெரும் கருணையாலும் உலகத்தில் மக்களின் பெரும் சிறப்பாலும் இவ்வாலயம் இங்கு நிறுவப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தின் பெயர் தவயோக வனவாராகி. இந்த இடத்தில் பஞ்சபாண்டவர்கள் தவமிருந்து தான் இழந்த சொத்துக்கள் அனைத்தையும் பெற்றதாக நாடியற்றில் வந்தனால்தான் இந்த கோவில் இங்கு. இந்த ஊர் பேர் மேலக்குளம்னு பேர். மேன்மீதிங்க மக்கள் மேலக்குளம்னு பேர். பஞ்சபாண்டவர்கள் வாழ்ந்ததுக்கு பக்கத்தில் முறப்ப நாட்டில் தர்மதேவதை கோயிலும், அகரத்தில் துரியோதன கோயிலும், பாளையங்கோட்டையில் திரௌபதி கோயிலும், பாண்டவர் கோயில் இருப்பதனால தான் இந்த இடத்துல இந்த ஆலயம் பாண்டவர் காலத்துக்கு முற்பட்ட கோயில். யார் எதை பிரார்த்தனை செய்து வந்தார்களோ அந்த காரியம் அப்படியே ஜெயிக்கும். அதனால தான் இந்த இது நாடி கேட்டில் வந்ததுனால தான் அந்த கோயிலுங்க. சித்தர்கள் நிறைய அதிக சித்தர்கள் வருவாங்க. சிலோன்ல இருந்து நந்தி நாடு ஒருத்தர் வந்திருந்தார். அவர் நாடியில் தொடங்க தொடங்கினால அவர் நாடி மட்டுமல்லாமல் அருப்புக்கோட்டையில் இந்த நடவாதமாக இருக்கக்கூடிய சங்கரேச சுவாமிகள் அவர்கள் நன் பதஞ்சலி நாடி அவர்கள் பார்த்தாங்க. திருச்செங்கோடுல இருக்க சித்தர்கள் ஆடி பார்த்தாங்க. அதாவது இந்த இடத்துல வாராகி பிரத்யட்சமாக இருக்கா, பொதுமக்களுக்கு காட்சி கொடுக்குறாங்க, இந்த இடத்துல வாராகிகள் நீங்கள் பழைய கோயில் நீங்கள் புதுப்பிங்க என்ன அவங்க சொன்னதுனால தான் ஆராய்ச்சி பண்ணும்போது வாராகி நிறைய சான்றுகள் இருந்தனால எனக்கும் குலதெய்வம் ஊர் மக்கள்லாம் நல்லா இருக்கும் பொருட்டு இந்த ஆலயம் இங்கே புதுப்பிச்சு, இது விவசாயம் தான் புதுப்பிச்சு ஆலயம் கட்டி கடந்த ஒரு அஞ்சு வருஷமாக பொதுமக்கள் வந்துகிட்டு இருக்காங்க. இங்கே மஞ்சளை பன்னீரில் தட்டி ஊற போடணும், இங்கே வந்து அரைக்கணும், தங்கள் கோரிக்கையில நினைச்சு அதை அரைக்கணும். அதை அம்பாளுக்கு பிரசா சாத்திட்டு பிரசாதமாக கொடுப்பாங்க. ஐம்பத்தி நாலு நாள் மனமுருகி நீங்கள் அதை சாத்தினீங்கன்னா உங்கள் காரியம் அப்படியே ஜெயிக்கும். அதில் எந்த மாற்றம் முடியாது. நிறைய பேர் குழந்தை இல்லாமல் குழந்தை பெற்றிருக்காங்க, திருமணத்தில் நீங்கியிருக்கு, சொத்துக்கள்லாம் திரும்பி வியாஜ்யங்கள் வழக்குகள் வெற்றியாயிருக்கு, வழக்கு கூலியர்கள் நில சம்பந்தப்பட்ட பிரச்சனை பூரா தீர்ந்திருக்கு, நோய்கள் தீர்ந்தக்கூடிய இடம், பார்க்க வேண்டிய இடம், பிரார்த்தனை பண்ண இடம். இது பிரார்த்தனை ஸ்தலம். உங்கள் பிரார்த்தனை அப்படியே படிக்கும். இந்த கோயில் காலம்பரை ஏழரை மணிலேருந்து மத்தியானம் மூணு மணிக்கும் கோயில் திறந்திருக்கும். பொதுமக்கள் வந்திருந்து உங்களை கோரிக்கையில் அம்பாட்ட சொல்லி உங்கள் அம்பாள் நீங்கள் இங்கே யா உங்கள் அம்பாள் நினைங்க, அம்பாளை பிரார்த்தனை பண்ணுங்க, உங்கள் காரியம் அப்படியே ஜெயிக்கும். தனிப்பட்ட முறையில் யாருக்கும் இங்கே எந்த உரிமையும் கிடையாது. அம்பாள் தான் தாய், உங்கள் தாய். உங்கள் தாய்கிட்ட உங்கள் உங்களுடைய குறையெல்லாம் சொல்லி நீங்களே கேட்டுக்கணும். கண்டிப்பாக பதினொன்று டு பன்னெண்டுக்குள்ள பூஜை ஆயிரும். அதனால் மற்ற நாள்களில் ஏதாவது கிரக தோஷங்கள் இருந்தால் இங்கே அதுக்குள்ளே பரிகாரம் சொல்லுவாங்க, அதை பார்த்து பண்ணிக்கிற வேண்டியதான். நான் இந்த கோயிலுடைய அர்ச்சகர் மட்டும் இல்லை, இந்த கோயில் நிர்வாகி எல்லாமே நான் தான். என் பேர் ராஜாமணி சிவாச்சாரியார். எனக்கு சொந்த ஒரு திரு உத்தரகோசமங்கை. அங்கு வாராகி வந்து இதே மாதிரி தான். வாராகி இருந்தால் ஊர் கடைசியில் இருக்கணும், அந்த ஊர் பவுண்டரி முடியுது, குளம் இருக்கணும். அதாவது தனி கோயில் இருக்கிறது இந்த மா உத்தரகோசமங்கிறது இங்கே தான் இருக்குது, தனி ஆலயமாக இருக்கிறது. அம்மாவை பிரார்த்தனை பண்ணுங்க. பஞ்சபாண்டருக்கு எப்படி அனைத்து சொத்துக்களும் கிடைச்சதோ உங்கள் சொத்து கிடைக்கணும், குடும்ப ஒற்றுமையாக இருக்கணும், எல்லாரும் நல்ல சீரு சிறப்பாக பேர் முகமாக இருக்கணும்.